திருப்பூரில் தொழிலாளர்கள் வந்துட்டு குடியமைச்சிருக்கக்கூடிய அந்த குடியிருப்பு பகுதியில் சிலிண்டர் வெடித்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வீடுங்க வந்துட்டு அப்படியே தரமட்டமாக இருக்குது. இந்த நியூஸை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். பொதுவாக திருப்பூர் அப்படின்னு வரும்போது வெளி மாநில தொழிலாளர்களுக்கு, வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு இடமா வந்துட்டு இருக்குது. நிறைய இடங்கள்ல வந்துட்டு தொழிலாளர்கள் வந்துட்டு வெளியூர்ல இருந்து வர்றதுனால அங்கங்கே ஒரு சில இடத்துல வந்துட்டு குடியிருப்பு மாதிரி அமைச்சு அங்கே தங்கி சமைச்சு வேலை பார்க்குற சுச்சுவேஷன்ல தான் வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில ஒரு தனியார் நபருக்கு சொந்தமான ஒரு இடத்துல வந்துட்டு ஃபேக்ட்ரிக்கு வேலைக்கு போகிறவங்க வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வீடுங்க வந்துட்டு குடியிருப்பு அமைச்சு வந்துட்டு இருந்து வேலை பார்த்துட்டு இருந்துருக்காங்க. ஸோ அந்த சமயத்துல தான் நேற்று பகல் டைம்ல வந்துட்டு அங்கே உள்ள ஒரு சிலிண்டர் வெடிச்சு அப்படியே வரிசையாக அந்த வெடிச்சு வெடிச்சதுனால அது எக்ஸ்ப்ளோர்ட் ஆனதுனால அப்படியே அங்கே பக்கத்தில் இருந்த வீடுங்கள்லையும் தொடர்ச்சியாக ஒரு நாலு சிலிண்டர் வெடிச்சு மொத்தமாக அங்கே இருந்த எல்லா குடியிருப்புமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு வீடுங்க வந்துட்டு அப்படியே தரமட்டமாக இருந்திருக்குது. நல்ல வேளை இது பகல் டைம்ல நடந்ததுனால எல்லாருமே வேலைக்கு போயிட்டதுனால அங்கே யாருமே இல்லை அப்படின்றதுனால உயிரிழப்பு வந்துட்டு பெருசாக எதுவும் ஏற்படலை. அங்கே யாருக்கும் காயங்களும் வந்துட்டு ஏற்படலை. Because அந்த டைமில் வந்து அந்த வெடி விபத்து நிகழும் போது அந்த இடத்துல யாருமே இல்லை. அண்ட் அந்த தீயை அணைக்கிறதுக்கும் அதிகமான அனல் வந்துட்டு பரவி வீச ஆரம்பிச்சிருக்குது. தீயணைப்புத்துறையினர் வந்துட்டு வந்து அதை தீயை அணைக்கிறதுக்கு வந்துட்டு நினச்சாலும் ஆல்ரெடி வந்துட்டு அங்கே மற்ற வீடுங்கள்ல இருந்த சிலிண்டர்லாம் வந்துட்டு இருக்க வேற செஞ்சுது. ஸோ அந்த ஹீட்டில் இதுவும் வெடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ஒரு பயங்கர போராட்டத்துக்கு அப்புறம் தான் வந்துட்டு அந்த தீயை அணைக்கிறதுக்கு வந்துட்டு முற்பட்டாங்க. அந்த தீ வந்துட்டு அவங்க இருந்த இடத்த சுற்றிலும் வேற வெளியிலையும் போகாத அளவுக்கு கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருந்ததுனால இதை வந்துட்டு சரிப்படுத்தவும் வந்துட்டு முயற்சி பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் வந்துட்டு இருந்துச்சு. முறைப்படி வந்துட்டு சரியான பராமரிப்பு இல்லாமல் இருக்கிற இந்த மாதிரி இடங்களை வந்துட்டு ஆய்வு செஞ்சு அதுக்கான நடவடிக்கையும் வந்துட்டு எடுக்கணும் அப்படின்றதையும் வந்துட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தினால அவங்களோட வாழ்க்கை முறை வந்துட்டு ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்றத சொல்லணும். அண்ட் இதுலேருந்து அவங்க மீண்டு வர்றதும் வந்துட்டு ஒரு பெரிய சேலஞ்சாக தான் இருக்கும். இந்த நியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரி உடனுக்குடனே நியூஸ் தெரிஞ்சுக்கணும்னா இப்போவே dhina seithigalஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.